இந்த சொத்துக்கள் எப்படி சேர்ந்துச்சுன்னு தெரியணும். வக்ஃபு சொத்துக்கள் எப்படி சேர்ந்துச்சுன்னு தெரியணும். திருச்சி இருக்குது பாருங்க, ஆறாயிரம் ஏக்கர் நிலம். இந்த பின்னால இருக்கக்கூடிய துப்பாக்கி தொழிற்சாலை, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி எல்லாம் வக்ஃபு சொத்து. நீங்கள் ஆற்றல் இல்லாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள்ட்ட எந்த பவரும் கிடையாது. ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கீங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க, காமர்ஸ் முடிச்சிருக்கீங்க, அக்கௌண்டன்டா ஒர்க் பண்றீங்க, உங்களால எதை பாதுகாக்க முடியும்? உங்களையே பாதுகாக்க முடியாது, உங்க சொத்துக்களை பாதுகாக்க முடியாது, உங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியாது, உங்க வீட்டை பாதுகாக்க முடியாது. இவ்வளவு பெரிய நெருக்கடிகள், சோசியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் வருது, சமூக அரசியல் நெருக்கடிகள் வருது, கண்ணியம் கிடையாது. யார வேணாலும் எந்த நேரம் வேணாலும் தூக்கி உள்ள போடலாம். டிக்னிட்டி இல்லாம இருக்கும் ஒரு சிட்டிசனா. அந்த சிட்டிசனா டிக்னிட்டி எது கொடுக்கும்? கான்ஸ்டிடியூஷன் கொடுக்கும், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுக்கும். இந்த நாட்டுல ஜனாதிபதியை காட்டிலும், பிரதமரை காட்டிலும், உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை காட்டிலும், எல்லா நீதிபதிகளை காட்டிலும் இந்திய அரசமைப்பு சட்டம் வலிமையானது, பவர்ஃபுல்லானது. அது படிச்சோமா? சட்டம் படிக்கிறதுக்கு ஏதாவது தடை இருந்துச்சா? நீதிபதி ஆகிறதுக்கு ஏதாவது தடை இருந்துச்சா? உங்கள்ல இருந்து யாரா ஒருத்தர் லா படிச்சு வாங்கல, ஹார்வர்ட்ல போய் படிச்சு வாங்கல. அதுக்காக உங்க குடி உங்க உங்க வீட்டுல தோப்பு இருக்குது, நிலம் இருக்கு, அம்மா நிறைய நகை போட்டிருக்கிறாங்க, வித்துட்டு போய் படிச்சுட்டு வா. அந்த சொத்தை காட்டிலும் இந்த சொத்து அழியா சொத்து, எந்த காலத்திலும் அழியா சொத்து. நீங்க ஓராள் ஹார்வர்ட்ல படிச்சீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒட்டுமொத்த இருபது கோடி முஸ்லிம்களுக்கும் நம்பிக்கை.